அதாவது வந்து ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் வைக்கிறாங்கன்னா எப்பவுமே தமிழுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். நீங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும். ஏன்னா தமிழ் வந்து உங்களுக்கு தெரியும், 2000 ஆண்டுகள் பழமையான லாங்குவேஜ். அப்புறம் நம்ம எல்லாருமே we are so much attached to our language அப்படின்னு. ஸோ அவங்க செகண்ட் ப்ரைஸ்க்கும் ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கும் இருந்த டிஃப்ரென்ஸே அதுதான். அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் இவர் வந்து அடித்தது வந்து அவர் தமிழில் எழுதுனதுக்காக. ஸோ அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, it was so connected to the environment, இந்த உலகத்துக்கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி, இது இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அவர் போத்தீஸோட கம்பேர் பண்ணியிருந்தார். அதனால தான் அவர் ஹிட் அடித்தார். அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, மழை வந்தால் வயல் செழிக்கும், போத்தீஸ் வந்தால் மனம் செழிக்கும். ஸோ போத்தீஸை வந்து அவர் வந்து ஒரு அக்ரிகல்ச்சருக்கு கம்பேர் பண்ணியிருக்காரு. அக்ரிகல்ச்சர் இல்லாம, விவசாயம் இல்லாம இந்த உலகத்துல எந்த இடத்துலையும் நம்ம இருக்க முடியாது. ஸோ அது மாதிரி அவரோட லைஃப்ல வந்து அவ்வளவு ஒரு கனெக்டை வந்து போத்தீஸ் கூட கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப அருமையாக எழுதியிருந்தார். ஸோ நம்ம உயிர் வாழணும்னா சாப்பாடு எது வேணாலும் இல்லாமல் இருந்துக்கலாம், சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாது. அது மாதிரி அவர் லைஃப்ல போத்தீஸ் இல்லாமல் இருக்க முடியாது, அது உணவு மாதிரி அப்படிங்கிறத அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னு மோகனா மேம் வந்து சொல்லுவாங்க.
இந்த உலகத்துல வந்து இன்னைக்கு நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்றோம். நான் வந்து லாயர், ஆடிட்டர், நிறைய பிஸ்னஸ் பண்றாங்க. ஆனா இந்த உலகத்துல முதல் முதலா பிறந்த உடனே ஒரு மனுஷன் என்ன பண்ணியிருப்பான்னா, சத்தியமா விவசாயம் தான் பண்ணியிருப்பான். விவசாயத்தை தாண்டி வேற எந்த பிஸ்னஸுமே பண்ணியிருக்க மாட்டான். முதல்ல சாப்பாடு தான். அந்த உணவு இருந்ததுக்கான அடிப்படை விஷயம். அடுத்த நேரம் பசிக்குமே, அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத யோசிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சியில எல்லாமே வந்திருக்கும். ஆனா விவசாயத்தையும் நம்ம டெக்ஸ்டைலையும் ஒரு சேர கனெக்ட் பண்ணி அவ்வளோ அழகான ஒரு ஸ்லோகனை வந்து எழுதியிருக்காங்க. அந்த ஸ்லோகனை வந்து இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செலக்ட் பண்ண நம்ம ஜட்ஜுக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் வந்து கொடுத்தே ஆகணும். அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கார் யாரு கொடுக்க போறாங்க, யாருக்கு போக போறதுங்கிறதுக்கு முன்னாடி அதை கொடுக்குற அவர் அந்த ஸ்பான்சர், அந்த நல்ல மனசுக்காரரை கொஞ்சம் கூப்பிடலாமா? Can we have aroma கீல இருந்து மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை உற்சாகமான கைத்தட்டலோட. இல்ல இல்ல, இப்போ வந்து ஹைப் இருக்குல்ல. சார் ஃபர்ஸ்ட் நம்ம சாருக்கு ஹானர் பண்ணிடுவோம். ஓகேயா? Can we have நல்ல ஒரு பலத்த கைத்தட்டலோட நம்மளோட அரோமா கீல இருந்து நம்மளுக்கு கார் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக ஒரு மனமார்ந்த கைத்தட்டலை வந்து கொடுத்தலாம். பார்த்துட்டு இருக்க வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். மூணு பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். Can I have Mr. Ashok and Mr. Vinod, Mr. Ram and Mr. Navmani to the dais? சொல்லலாமா ஃபர்ஸ்ட்? அதுக்கப்புறம் அந்த காருக்கு ஓனர் யாருன்னு சொல்லலாம். ஓகே, இங்க எவ்வளவு பேருக்கு நிசான் கார் பிடிக்கும்? மிஸ் கிசான் ஜாம் இல்லைங்க, நிசான். நிசான் மேக்னெட் கார் தான் இன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருக்கு போக போகுது அப்படின்னா, யாருக்கு போக போகுது அப்படின்னா, இவங்களுக்கு அவங்க பேர்லயே வந்து கடவுள் வந்து இருக்காங்க. எல்லாரும் இப்படி டக்குன்னு ஒருத்தங்க பார்த்தா என்ன ஒரு தேஜஸ் இருக்கு, கடவுளை பார்க்குற மாதிரி தேஜஸ் சொல்லுவாங்க, அவங்க தான். So can we have Pothys மற்றும் அரோமாகி curiosity build up, okay, team Thai and Nivea இவங்க எல்லாரும் சேர்ந்து வழங்கும் தீபாவளியோட 3499 ரூபாய் ஸ்லோகன் கான்டெஸ்டோட first place goes to Sai Tejas for Nissan Magnite காரோட வெற்றியாளர். நல்ல ஒரு உற்சாகமான கைத்தட்டல் போடலாம். ஓகே சார், ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு செக் செக் மைக் செக். உங்களுக்கு கால் வந்த உடனே வந்து சொன்ன விஷயம், நீங்க யாருமே எங்களுக்கு கூப்பிட்டு பிராங்க் பண்றீங்க, இதெல்லாம் எங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி நீங்க வந்து அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்களாமே, யார் கால் அட்டன் பண்ணீங்க?
நான் தான். ஆக்சுவலி இது எங்களோட ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எங்களால் யா இல்லை not for Pothys ma'am, slogan contest. So first time win பண்ணுறோம், அதனால் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வின் பண்ணுறோம். ஸோ அதனால் அந்த எக்ஸைட்மெண்ட்டில் நம்பரெல்லாம் வேண்டாமா, இல்லை யாராவது ப்ராங்க் பண்ணுறாங்களோன்னு தான் நினச்சிட்டு அவர்கிட்ட கேட்டேன். ஸோ வெரி வெரி ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீஸ் தான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி எங்களுக்கு. நான் ஒரு இங்கே ரொம்ப வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் ஐட்டம்ஸ் எல்லாம். ஒரு சின்ன பில்லை சின்ன மிஸ்டேக் வந்தாலும் அது உடனே ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் இங்கே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எப்போவுமே இங்கேயே வாங்குற ஹேபிட்டே எங்களுக்கு வந்துருச்சு. ஓ ஈவன் தோ டெக்ஸ்டைல் தான் ஃபஸ்ட் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸாக இங்கே தான் க்ராசரிஸ் எல்லாமே வாங்குறோம். ஸோ உங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீஸ்க்காக தான் திரும்ப திரும்ப இங்கே வரோம். அந்த அன்னைக்கு ஸ்லோகன் வந்து ஜஸ்ட்டு யோசிச்செல்லாம் எழுதலை. நாங்கள் அன்னைக்கு வந்தப்போ ஸ்லோகன் இருக்குது இந்த ப்ரைஸ்க்கு ஸ்லோகன் எழுதுங்கன்னு சொன்னாங்க. நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்திருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் யோசிச்சு ஆமாம் எழுதணும். அதுக்கப்புறம் காட்ஸ் கிரேஸ் போத்தீஸோட அதனால எங்களுக்கு இந்த ப்ரைஸ் கிடைச்சிருச்சு. Thank you, thank you so much for all of you. ஒவ்வொரு நாள் ஜட்ஜஸ்க்கு ரொம்ப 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 நன்றி எல்லாருக்குமே. ஹாஸ்பிட்டாலிட்டி எங்கள் சர்வீஸ் பண்ண ஸ்டாஃப், போத்தீஸ் எம்டி, நம்ம விபி அஜித் சார், எங்கள் வீட்டுக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you so much. Sonia.
Sai Tejas பொண்ணு பேரா? பொண்ணு. ஓகே, ஸோ அவங்களோட இது எழுதுனது யாரு? Okay, so how you connected with விவசாயம் வித் போத்தீஸ்? எப்படி இது நீங்க நினைச்சுதான் எழுதுனீங்களா?
நினச்சி தான் எழுதுனேன். ஆக்சுவலி என்னோட ஃபாதர்லாம் வந்து விவசாயம் தான். என் ஹஸ்பண்ட்க்கு அதில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்டன்ஸ் தான் இருக்கும், அதே ஓரியன்டாக தான் இருப்பார். மேபி அதனாலே என்னமோ எழுதிட்டேன்.
சார் என்ன பண்றீங்க?
நான் ஒரு கார் அக்சசரிஸ் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு கார் ஆக்சசரிஸ் ரன் பண்றவருக்கே கார் விழுந்திருக்கு பாருங்களேன். Nissan Magnite car. So how you feel போத்தீஸோட அந்த தீபாவளி சிறப்பு ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல சூப்பர் ஸ்டோர்ல ஷாப்பிங் பண்ணிருக்கீங்க. ஷாப்பிங் பண்ணது என்னமோ 3499 ரூபாய் தான். ஆனா அவர் எழுதின அந்த ஸ்லோகனுக்கு நிசான் மேக்னெட் காரே பரிசா விழுந்திருக்கு. How you feel?
ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. ஆக்சுவலாக இது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவங்க எழுதியிருக்காங்க. ஒரு எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல், எந்த ஒரு யோசிக்காம அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே உங்களுக்கு இது வந்திருக்குங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதில் இவ்வளோ பேர் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் ஒருத்தவங்க சூஸ் பண்ணியிருக்க ரொம்ப thank you. ரொம்ப சூப்பர் கான்டெஸ்ட். ஆக்சுவலி ஒருத்தர் எல்லாரும் எல்லா கம்பெனியிலும் வைக்கிறாங்க. பட் இங்கே வச்சு ஒரு தனியாக யாரோ ஒரு இண்டிவிஜுவலை செலக்ட் பண்ணி பர்ஃபெக்டாக அந்த ப்ரைஸ் எல்லாம் அலௌன்ஸ் பண்ணி கொடுக்குறதுங்கிறதே பெரிய விஷயம். அது ரொம்ப உங்களுக்கு thank you. Super super sir.
Okay, இதுல கார் ஓட்டுவீங்களா மேடம் நீங்க?
ஓரளவுக்கு ஓட்டுவேன், ஒரு ஓட்டுவேன்.
இந்த கார் ஃபுல்லோ நீங்க என்ன பண்றாங்க அவங்க?
என் பொண்ணு தான் படிக்கிறாங்க, but she love driving.
Very nice, very nice, very bold girl. Sai தேஜஸ்வினியை கூப்பிட்டு வந்திருக்கணும் நீங்க. நம்ம கார் கூட சேர்ந்து நீங்க போட்டோலாம் எடுத்துக்கலாம், ஓகேயா? நீங்க என்னைக்காவது போகும்போது டிரைவுக்கு வரணும்னா சொல்லுங்க, நான் வரேன், ஓகேயா? ஓகே, ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கலாம் along with our Vice President Shakti Narayanan and our AGM Ajit and our Judge Dr. Suguna madam. Come on Pothys, நல்ல ஒரு ஜோரான கைத்தட்டல் கொடுங்க பாப்போம்.